ஏண்டா பையா?
ஏம்மா ஓ நிலாக்கிறம்மா.
டேய், எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
ஆ ஓ
ஏண்டா அவைக்கு எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ ஏண்டா காலதாமதம்?
ஆமா. நீ இன்னிய கேக்குற?
ஆமாண்டா.
ஏம்மா நான் திருப்பதிக்கு போயிட்டு வந்தேன்.
என்ன திருப்பதிக்கா போன பையா?
ஆ ஆ ஓ அது தெலுங்கு கத்துக்கலான்ட்டு போலாம் ஏம்மா.
ஏன் போனேன்? தெலுங்கு கத்துக்கவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஏம்மா.
ஏண்டா திருப்பதிக்கு போனியா? தெலுங்கு கத்துக்கினியா? உன் கூட தானே நானே இருக்கிறேன், எனக்கும் அந்த தெலுங்கு கத்து கொடுத்தான்.
நான் நான் உனக்கு நான் நான் கித்து தரேம்மா.
டேய் தெளிவா பேசுடா பையா.
ஓ சித்திம்மா நான் உனக்கு நான் கித்தரேம்மா உனக்கு.
கத்து தரியா?
சித்திம்மா நான் கத்தரேன்.
சரி சரி, சொல்லி கொடுடா.
ஏம்மா நான் எந்த வார்த்தை சொன்னாலும் அது பின்னாடி நீ லூ போட்டு பேசணும்.
ஆ, எந்த வார்த்தை சொன்னாலும் லூப் போட்டு பேசணும்.
ஆமா நான் தெலுங்கு நீ கித்துக்குன மாதிரி தான்.
அப்படி பேசினா டேய் எந்த வார்த்தை நீ சொன்னாலும் அதுக்கு பின்னாடி லூப் போட்டு பேசினா அது பேர் தெலுங்கு.
ஓ ஆ ஆ ஆமா ஏம்மா.
சரி, எனக்கு சொல்லி கொடுடா.
நான் எது சொல்றேன்னு கித்துக்கிறியா? ஆ மா இது என்னது?
கத்துக்கிறேன்டா பையா. அது பேரு லைட்டு.
அது கூட லூ போட்டா ஆ லூட்டி லூ.
லைட்டு லூ. ஏய் லைட்டு லூடா.
ஓ அதான் லீட்டு லூ.
ஆ சரி சரி.
ஏம்மா இது என்னது?
அது பேரு சேரு.
அது கூட லூ போட்டா சேரு லூ.
சேரு லூ. டேய் நான் கத்துக்கணும்னா.
ஆ நீ இப்பதான் ஏம்மா கத்துக்க போற.
அப்படியா?
ஏம்மா அது என்னது?
அது பேரு மிருதங்கம்.
அது கூட லூ போட்டா மிருதங்க லூ.
மிருதங்கலூ. ஆமாண்டா.
ஏம்மா இது என்னது?
அது பேரு பெட்டி.
அது கூட லூ போட்டா பெட்டிலு.
பெட்டி லூ.
ஏம்மா இப்பதான் நம்ம தெலுங்குக்குள்ள போக போறோம்.
ஆ அப்படியா? அப்ப இவ்வளவு நேரம் சொல்லி குத்தியாது சிம்பிளா?
ஆமா ஏம்மா அது சிம்பிள். ஏம்மா ஏம்மா நான் எது சொன்னாலும் அது இப்ப நீ சொல்றியா?
சாம்பிள். ஆ ஆமாண்டா, சொல்றேன்டா.
இப்ப நான் காடுறது எல்லாத்துக்கும் நீ லூ போட்டு பேசணும்.
நீ காட்டுறதுக்கு எல்லாத்தையும் நான் சொல்றேன். கண்டிப்பா சொல்றேன்டா.
நீ சொல்றியா? ஏம்மா இது என்னது?
அது பேரு கண்ணு.
அது கூட லூ போட்டா ஆ ஏம்மா நீ பாயிண்ட்டுக்கு வரையா அம்மா?
கண்ணு லூ. நான் புடிச்சுக்கணும்டா.
நீ கட்டிமா புடிச்சிப்ப.
ஏய் அப்படியா?
ஐயோ பாத்து அம்மா. அம்மா இது என்னது?
எது பேரு?
இது அது கூட லூ போட்டா மூக்குல.
அது பேரு மூக்கு. மூக்கு லூ.
இப்பதான் பாயிண்ட்டுக்கு வர அம்மா நீ.
சரிடா.
ஏம்மா இது என்னது?
அது பேரு உதடு.
அது கூட லூ போட்டா வாதடலு.
உதடு லூ. ஆமாண்டா.
ஏம்மா கிட்ட வந்துட்டேன்.
அப்படியா?
ஆமா ஏம்மா.
சரி சரி. ஆ அது பேரு நெஞ்சு.
ஏம்மா இது என்னது? அது கூட லூ போட்டா
நெஞ்சு லூ.
ஏம்மா பாயிண்ட்டுக்கே வந்துட்டேன் ஏம்மா நீ.
வந்துட்டனா?
ஆமா ஏம்மா.
ஆமாடா.
ஏம்மா இது என்னது?
ஏய் எது
இதுமா இது
எது பேருடா? ஏய் எதுடா பையா?
அத இது
ஏய் தெளிவா சொல்றாங்க. கொஞ்சம் ஜெயிச்சு போட வந்து.
எது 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 பேரு?
அதான் இது பேர் என்ன?
அது பேரா?
ஆ
அது பேருதான் பாவாடை.
என்னது?
பாவாடை பாவாடலு.
அது கூட லூ போட்டா பாடலு. ஏம்மா இது பேர் என்ன?
சொல்லுடா. அது பேரு பூ.
அது கூட லூ போட்டா
பூ. ஐயோ
எல்லாத்தையும் நீ திப்ப திப்பா நினைக்கிற நீ.
ஏன்டா கண்ணா
அது அதுக்கு உன்னு பேர் இருக்குது.
இன்னொரு பேரா இருக்குதாடா?
ஆமா அம்மா. ஆ அதுக்கு பேர் தான் புஷ்பம்.
சொல்லு என்னன்னு. புஷ்பமா?
அது கூட லூ போட்டா
புஷ்பலு.
புஷ்ப ப்ளூ.
என்ன சொல்றாரு பாரு அந்த அண்ணன்.
என்ன
அம்மா வாயில பட்டனோட நோய்ஞ்சுக்கு மழுகுது.
அம்மா எல்லாத்தையும் வாயை கட்டுன்னு பூச்சி அப்படியா?
ஏய் என்னத்தா
எந்த எந்த வார்த்தை தானே பூச்சி பண்றேன் நானு.
அப்படி சொல்லு.
ஆமா ஆ ஓ ஆ
ஏண்டா பையா? டேய் சூர்யா, நானு முதுகரையில இறங்கி திருநல்லூருக்கு நடந்து வந்துக்கினே இருந்தேன்னா, டேய் அந்த ரேடியோல அந்த ரேடியோ
வந்துக்கினே இருந்தியா? ஆமா தேவடியா. என்ன
ரேடியோ ரே
தேவடியோ? என்ன
ரேடியோ.
தேவடியோ?
ஏய்
அத என் வாயில பூல அது மறுபடியும் மறுபடியும் ஆக்கினே இரு நீ தான். ஆ ஆ ஆ ஆ நீ நீ சொல்லி கொடுத்தா நான் புடிச்சுக்கிறேன்.
ஏண்டா சரி உன் வாயில நுழையலையா? அதனால நான் சொல்லித்தரேன், அதே மாதிரி நீ சொல்றியா? சத்தியமா?
நான் சித்திமா தான்மா, சித்திமா.
சத்தியமா? சரிடா.
ஆ அப்படின்னு சித்திமா.
பிரவீன் மேல சத்தியமா? அப்படியா?
ஆ ஆ ஏம்மா ஒண்ணு சொல்லிட்டா.
சரி சரி. ஏண்டா நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லி தரட்டா? ரே. ஏய் ரே சொல்லிட்டியா?
ஆ ஆ சொல்லிட்டேன்.
டி. ஏய்
ரீ
யோ ரேடியோ ரேடியோ.
உயோ ஓடியோ ஓடியோ.
ஏய் ரேடியோடா
அது என் வாயில பூல மறுபடியும் மறுபடியும்
ரேடியோடா எப்படிடா?
அது என்ன விட மாட்டேது.
சரி இங்க வா.
அதே பூச்சி நான் என்ன பண்றது?
சரி வாடா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் வாடா. டேய் அந்த ரேடியோ இருக்குல்ல, அந்த ரேடியோல பாட்டா பாடிக்கிட்டு இருந்துச்சு.
ஓ ஆமா. ஐயோ பாட்டாவா பாடி இருந்தது?
ஆண்டா சூர்யா.
ஆ பாட்டா பாடி இருந்தது. ஓ ஆ
டேய் நான் அந்த பாட்டு பாடிக்கினே வந்தேன். சரி உன்கிட்ட இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறல்ல, அதனால உன்கிட்ட பாடலான்னு பார்த்தேன்.
ஆமா. அந்த பாட்டியா?
ஆனா எனக்கு அது ஒரே ஒரு லைன் தான் ஞாபகம் இருக்குது.
ஒரு ஏம்மா ஐயோ பாட்டு ஒரே லைனு நிஜமா நீ பாடு.
ஆமாண்டா சத்தியமா பாட்டா ஒரே லைன் தான் பாடுவேன், மீதெல்லாம் நீ தான் பாடணும்.
ஆ பாடுமா. ஆ பாடுமா. ஆ பாடுமா.
பாடுறியா? ஏலா ஏ
எங்க போயிட்டு இருக்கிறாரு அவரு? ஏழை ஏழைக்கார.
ஏலா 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 ஏலம்மா ஆ ஏலா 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 ஏலம்மா.
ஆ ஓலே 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 ஓலம்மா.
நீ தானே சொன்ன.
டேய், அந்த பாட்டு அப்படியே வரும்.
பாரு எப்படியாரா.
ஏப்பா மிருதங்காரு, அந்த பாட்டு ஒரே தடவை பாடு அவனுக்கு.
ஐயோ, அவர் வாய் வச்சாருன்னு போதுங்க இன்னைக்கு. அவர் எப்ப எப்ப இருக்கு நாங்களே பாத்துனுக்குறோம்.
ஏய், அவர் கண்டிப்பா பாடுவார்ரா.
எப்ப நீ பாடா, நீ எப்ப நீ பாடா, பாடு.
ஏய்
அதான் பாடு வேலை கேக்குறேன். புட்டிக்கையா நீ பாடு.
பெட்டிக்கார நீங்க பாடு.
உனக்கு துண்டை வலிக்குதா?
ஏய் சரி சரி, அந்த பாட்டு விடு. அடுத்த பாட்டு என்ன பாட்டு தெரியுமா?
அடுத்த பாட்டு ஆ
அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் பாட்டு.
என் பேரு விஜித் குமார் தான்.
உன் பேரு?
ஓ
ஏய்
இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு ஊத்தி போயிடுச்சா?
பாவம் அண்ணன் வர ஆடி பாடுறான்.
நாளைக்கு நக்கின்னு போக தான் நாங்க.
டேய் ஏன்டா பையா, இன்னொரு பாட்டு பாட்டா?
ஓ ஆ அத பாடி அம்மா.
என்ன பாட்டு தெரியுமா?
என்ன பாட்டு?
அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் பாட்டு.
உஜித் குமார் பாட்டு.
சத்தியமாடா பாட்டா?
நீ பாடு.
ஒரே யாரு?
ஐ நீ பாடு, லைட் வாயில போட்டுக்க போற. அச்சி ஓ நீ பாடி அம்மா.
ஏண்டா நான் பாடட்டா? பாடட்டாடா?
ஆ
ஆளுமா டோலுமா.
ஓ வாயில ஐயா பூ உங்களை கீழ்ற எப்பா.
என்ன பாடுன?
நீ பாடி அம்மா.
ஆளுமா டோலுமா.
உன் வாயில ஐயா பூ.
டேய், இது எப்பேற்பட்ட சபை?
ஓ என்ன?
தெய்வீக சபை.
ஆமா.
எவ்வளவு சின்ன சின்ன குழந்தை உட்காந்துக்குது, அங்க போய் இது பாடலாமா?
ஆ யார் யார் எங்கிறேன் குழந்தைங்க?
அது இருக்கிறானே, அதோ யாருக்கு?
ஆ நீ அங்க போனா உனக்கு புள்ள கொடுப்பான். ஐயோ என்ன நேற்று தலை நீ கொடுக்க மாட்டா? அவர் பச்சை தலையாட்டுறான்.
ஏய், ஃபுல்லா கொடுப்பான்டா காசு.
காய்ச்சில புள்ளியா குத்துருவான் உனக்கு.
உண்மையாவோட குட்டியா அவன் கொடுப்பானா, நீ கொடுக்க மாட்டியா?
ஆ ஆ ஏ நீ காய் தர மாட்டடா? ஆ தரேன்ட்டான்.
ஏண்டா பையா? சரி சரி, எனக்கு தான் ஒரு பாட்டு கூட தெரியல.
ஆ ஆ
நீ பா பாட தப்பு தப்பா பாடுற.
ஆ
உனக்கு என்ன பாட்டு தெரிஞ்ச பாடு. என்னடா சிரிக்கிற?
என்ன
ஏய்
என்ன வீடு தள்ளுறா?
ஏய், உன்னதான் பாட சொல்றேன்.
நான் எத்தனை பேருக்கு பாட்டு சொல்லி வச்சுக்கிறேன்.
ஐயோ உண்மையாலுமேவா?
ஆ என் வீட்டுல லீனு கட்டி நிப்பானுங்க.
சச்சி வாகத்துல லைன் கட்டி
ஆ எல்லாம் மிட்டு பாட்டு தான் பாடுவேன்.
நாடரை சுத்தி பாடுவியா?
நான் ஐயோ ஐயோ அஞ்சு சுவிட்சில போய்க்கிறேன், ஆறு சுவிட்சில போய்க்கிறேன், ஏழு சுவிட்சில லைட்டா ஒன்பது சுவிட்சுக்கே போயிட்டேன் இப்போ.
எப்படியோ தெரியும்.
ஆ ஓ நான் எந்த சுவிட்சில வாய் வைக்கணும்னு சொல்ல வச்சிடறேன் இப்போ.
ஏண்டா ஏய் பாடத்த பாடு.
ஓ நான் வைக்க வாய்ப்பா? மெட்டு கட்டி பாடுவேன், மெட்டு கட்டாம பாடுவா.
நீ எதனா கட்டி பாடுற பாட்டு பாடுறானா எனக்கு?
ஆனா பாட்டு பொண்ணா சுன்னி பொண்ணு கேளம்மா காதுல கூழ வச்சா
ஆமா. ஏய்
என்ன ஓ நான் நீ தானே பாடி சொன்ன, நீ நான் பாடின நின்னு அடிச்சுன்னு கிடக்குறா.
டேய் ஏன்டா பையன் இங்க வாடா, இங்க வாடா. டேய் என்ன பாட்டு பாட சொன்னா என்ன பாட்டு பாடுறா?
என்ன பாட்டு பண்ண?
என்ன பாட்டு பாடுறா?
என்ன?
என்ன பாட்டு பாடுறா?
ஐயோ அம்மா,
என்ன பாட்டு பாடுறா? ஆ என்ன பாட்டு பாடுறா?
அச்சு வாயில் அச்சு வாயில போட்டுக்கு, வாயில போட்டுட்டு போங்க.
இங்க வா. டேய் அந்த பாட்டு அப்படியே வரா.
ஓ
ஏய் ஏய் யாருவா, நான் ஒரு பாடு சொல்லி தரேன், பாடுறியா?
ஆ என்ன? ஆ நான் பாடுறேனே.
ஆனா அம்மாவை திருப்பி பாட சொல்றேன், நீ பாடுறியா?
ஆ ஆமா நான் பாட சொல்றேன். ஆ பாடுறேன்.
அந்த இன்ஸ்டாகிராம் ஒரு பையன் பாடுறானே, ஆலம்புல் வேலம்புல் யாம்புல் ஊம்புல்.
ஆதி ஆது அது அது ஏம்மா நீ பாடு பாக்கலாம்.
என்ன பாட்டு?
ஆளை புலி இந்த புலி என் புலி.
பல்லு கோட்டை என் மௌனம் இன்னைக்கு.
எப்பா அடிக்குது எங்க அம்மா. இந்த பாட்டுனா வேணாம் அம்மா, நான் வேற பாட்டு பாட்டா.
வேற பாட்டு பாடு. ஆமா.
அடி எப்பி சூத்தி சொல்லி விட்டப்பா உன் இதுல அதுல நானே வைக்கவா.
ஏய் ஐயோ எதுல?
இந்த பால் வை வாசிப்பா வெட்டிக்கார நீ வாசி தெரியல போய் அதான் ராகம் எனக்கு செட் ஆகுது.
ஆ இன்னொரு வாட்டி பாடப்ப.
நீ நீ கை வச்சுதானே ராகம் கரெக்டா போவான். ஐயா ஐயா ஆ இப்பதான் வச்சுக்கிறாரு.
ஏய் என்னடா தவறா பாட்டு பாடுற?
ஓ என்னம்மா
எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல, வேற பாட்டு பாடு.
இந்த பாட்டும் பிடிக்கலையா? இப்போ ஈத்தா ஒரு பாட்டு இருந்துச்சு, அது பாட்டுறேன்.
புதுசா பாட்டா?
ஆ சத்தியமா குஞ்சி பேசிட வேணாம் யா குஞ்சி வலிக்குதடி.
ஏ பாடுடா. சத்தியமா தான். ஹேய் அந்த பாட்டு எப்படியா வரும்?
என்ன
டேய் அப்ப, டேய் ஆடுக படுக அப்ப.
டேய் பாடு போடப்பா, ஏய் கூப்பிடுறேன்னா வாயேண்டா.
டேய் இங்க வாடா, இப்படி வாடா.
போ மெடிக்கலி வா. அப்ப எங்க சூத்த மாட்டேன்டா. வாடா அம்மா, அம்மா கூப்பிட்டுனா வாயடா. ஒரு மிரியது சொல்ற அம்மாக்கு.
பாப்பா
இந்த மீட்டிங் லீவ் கொஞ்ச நேரம் இவ்வளவு நேரம் மேல தானே இருந்துட்டு போனாங்க.
இவ்வளவு நேரம் வேலை தெரிஞ்சுட்டு பண்ண எனக்கு அது ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாட்டு போயிடு.
என்ன பாட்டு?
அவன் இன்னொரு பாட்டு பண்ணன, அதை
அம்மா மெடிக்கல் லீவ்ல இருக்கிறம்மா.
மெடிக்கல் லீவு தான் ஒரு பாட்டு பண்ணது, அந்த பாடு.
நிராயுத பாணியாக இருக்கிறேன்.
ஆ நீ தான் இதை பாண்டிதான் இருப்ப.
நிராயுத பாணி.
டேய் அந்த பாட்டு அவனுக்கு பாடுறா, திருப்பி பாடுறான்.
என்ன பாடுற?
இப்ப விஜய் பாட்டு பாட்டா?
ஆ
ஆ அதுல இருந்து பாடுறியா?
ஆ
ஏ மரத்தை பூத்தா பூத்தா போ, மரத்தை பூத்த பூத்தா போ பாடு.
ஏன் புல்தா புல் தாரு?
ஆ பாத்த பூத்தா பூத்தாரு பாரா.
இப்ப பாடு அந்த பாட்டு. அவன் என்ன பாட்டு பாடினான்? அவன் என்ன பாட்டு பாடினா பாடு. ஏந்துரு,
ஐயோ நீ பாரா.
என்ன என்ன பண்ண?
ஆ
ஏந்துடுறா, ஏந்துரு, ஏந்துரு, உட்காராது, ஏந்துரு. ஆ பாடு
பாரா மரத்தை பூத்தா பூத்தாலே மரத்தை பூத்தா பூத்தாலே அப்புறம் என்ன ஆயிட்டு போறா?
என்ன பாட்டு?
சொல்லி இப்ப என்ன ஆயிட்டு வரா? என்ன அத்தனை அடி
பாடுறா.
ஏன் புல்தா புல் தார? ஏன் புல் தார?
யா பூத்தா தா பூத்தாரா.
ஏய்
பாடண்டா.
அந்த பாட்டு பாடல என் மோன செத்துருவேன் இன்னைக்கு.
ஐயோ அம்மா, நான் இவனை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது என்னால.
இரு இரு அம்மா, என்னடா அதை ஒழுங்கா தான் பாடி தோழியாண்டா பாவி.
ஐயோ இது வேணும், நான் வேற பாட்டு பார்த்தா குஞ்சு பேசிட வேணாம், நான் குஞ்சு வலிக்குதடி
சரி வேற அம்மா கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டா? சத்தியமாவா? பாடுறா.
கொஞ்சம் பேசிட வேணாம்.
அப்புறம்
நீ குஞ்சு. அவன் மேல தப்பு இல்லையம்மா.
அப்புறம் என்ன?
ஏம்மா ஏம்மா அவன் மேல தப்பு இல்ல.
ஆ என்னடா? ஆ
வாசிக்கிற தேவடியா பசங்க ஒழுங்கா வாசித்தாங்கன்னா அது கரெக்டா போகும்.
ஏய்
அவனுக்கு மேலதான் தப்பு. ஏ அப்பா நீ வாங்கிக்கிற, அப்பா வந்து வா வாங்கிக்கலாம் அம்மாட்ட.
இல்ல நானா பாட்டு பாடுறேன் பாட்டு பாடுறேன்னா அவனை கேட்கணும்.
பாட்டு பாடுறானா திருப்பி பாடணும்ல. டேய் ஏண்டா?
ஓடி வாடா. ஏம்மா
சரி சரி, நீ எந்த பாட்டு பாடினாலும் தவறா பாடுற.
ஆ அதுதான் எந்த வாய் வைக்க வேணாம் சொல்ல நான்.
ஆமா, எங்க வாய் வைக்காதா?
அதான் பாட்டுல வாய் வைக்க வேணாம்னு சொல்றது நான்.
சரி இப்படி வா. ஏண்டா டேய்
ஆ சொல்லு சொல்லு என்ன
என்ன செயல் பண்ண இப்ப?
ஸ்டைல் எது சொன்னீங்களே, ரஜினி ஸ்டைல்.
எது சொன்னீங்களே?
ஈஸ்வரா பாவி.
இப்படி வா. ஏண்டா டேய் குஞ்சானி, கிளு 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 கிளு.
வா ஆமா மணி தங்க விட்டுற அந்த பூச்சி ஆட்டு.
ஏண்டா ஏண்டா பையா?
ஓ ஓ
டேய் இது என்னடா ஆட?
இதியா கேக்குற எம்மா, இதுதான் ஜில்கா புழுக்கா.
ஆமாண்டா, சிலுக்கா புழுக்கானா?
ஆ ஓ எம்மா இது இங்கன்னா கிடைக்காது.
டேய் இது எங்க கிடைக்கும்? எனக்கு வேணும்டா இது.
அது இதுனா வெளிநாட்டு பொருள்.
அப்படியா? வெளிநாட்டு பொருளா?
ஆமா, அந்த அந்த இதுல போய் ஆர்டர் பண்ணாதான் வரும்.
எனக்கு இப்பவே வேணும். அது எப்படி வாங்குறது? எதுல?
அந்த ஆப் பேர் எது வருங்க? ஆ பூல் கார்டு.
ஏய்
என்ன
ராக்கேன், அது பேர் என்னது?
அதான்ப்பா அந்த பூல் கார்டு வருமாப்பா.
ஐயோ மெட்டக்கார் ஊமை பழுத்ததான்.
ஆ என்னதா அம்மா, இதுக்கு மட்டும் தாண்ட வந்துட்டுக்குது புல் கார்டுன்ட்டு.
பிளிப்கார்டு.
ஆ அந்த புல் கார்டு தான்.
சரி சரி, உனக்கு என்ன சைஸ்?
எந்த பதினெட்டு அம்மா, வந்து நூத்தி ஒன்பதாயிரம் தான் இருக்கும்.
ஏய் எனக்கு என்னடா இருக்கான்?
ஆமா, என்ன வேற எப்படி இருக்கும்?
எங்க இருக்கா? இப்படி வா.
அந்த நூத்தி ஒன்பதாயிரம் இருக்கும். ஓ சொல்லு அம்மா.
டேய் இங்க வா பையா.
ஓ வா.
டேய் ஐயோ பல்ல பாருடா. எப்பா C C C C C C.
இல்ல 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 இல்ல, நீ அந்த பூச்சி ஆட்டினா.
இங்க வாடா, இப்படி வா. ஏண்டா?
ஆ ம்
சரி சரி, ஏண்டா கால தாமதம் கேட்டா கட்டுக்கதை சொல்ற?
ஆமா அம்மா. ஓ சொல்லு அம்மா.
டேய் இங்க வாடி வாடா.
ஆ ஆ ஆ
டேய் இங்க வா. ஆமா, நான் யாரு? நான் யாருடா?
யாரு நீ அம்மா?
நான் யாரு? ஆமா,
நீ என் தெய்வம் அம்மா.
தெய்வம் தான்.
ஆ ஆமா அம்மா.
தெய்வம் தான்டா. நான் என் நாட்டுக்கு யாரு?
இந்த நாட்டுக்கா? இந்த நாட்டுக்கு இளவரசி.
இளவரசி.
ஆமா
டேய் ஆமா, என்னுடைய கணவர் வெளிநாடு சென்றிருக்கிறாரு.
ஆமா. ஆ
இருந்தாலும் நான்
நீ தள்ளுமா அம்மா.
ஆ ஊ ஊ வருமா? ஊ ஆ இப்படி வா. டேய், இருந்தாலும் நான் யாரு? என்னுடைய என்னுடைய கணவருக்கு நான் தான்டா இரண்டாவது தார மனைவி. நான் தான் ரெண்டாம் தாரம். என்ன பாத்துங்கிறாங்க?
நீ தானே சொன்ன பேசினாதான் அடிக்க, நின்னதான் பண்ண சொல்ற.
சரிங்க வா.
ஆ ஓ
டேய், நான் தான் எனக்கு என்னுடைய கணவனுக்கு நான் தான் ரெண்டாவது தாரம்.
ஆ நீ தான் ரெண்டாவது தரம்.
ஆமா, அது மட்டும் கிடையாதுடா, நான் தான் என் நாட்டுக்கு இளவரசி இருந்தாலும் என் மனசுல பெரிய கவலைடா பாவி.
ஆ அது மட்டும் கிடையாது, நீதான் எம்மா ஊ மனசுல கவலை. எம்மா நீ ஊம்பி ஊம்பி அழுவாதம்மா.
அவர் மூத்தத்தை வாங்கி கூடி ஒரு கிளாஸ்.
நான் மூத்திர பெண் தரப்பறியா? யாருக்கா?
அவர் எவ்வளவு கரெக்டா சொல்றாரு, தேம்பி தேம்பி எழுவாதுன்னு.
ஓ ஊம்பி ஊம்பி தான் நானும் சொன்னேன்.
எப்படி வரேன் பையப்பா சொல்லுப்பா அவனுக்கு. வாங்குற நாள் தான்.
அவர் போனா உன்ன வாங்க ஒரு குச்சி.
ஏய் யார்
ஓ சொல்றேன் அம்மா, ஆள் வாட்டு சத்தமா நிக்கிறாரு வந்து அதுக்கு தான்.
ஏண்டா?
ஏம்மா ஆ ஆ
சரி சரி, நான் தான் என்னுடைய கணவருக்கு இரண்டாவது தாரம். அப்படி நான் நாட்டுக்கு இளவரசியா இருந்தாலும் டேய் என் மனசுல பெரிய கவலைடா பாவி.
ஆமா ஏம்மா. ஓ
ஏய், நீ என்ன அந்த வேலை செய்யற?
மனசு கவலைப்பட்டு ஐயோ வந்துட்டுக்குதும்மா எனக்கு
ஓ my God,
நோய்கள் காடா.
ஏய் I M G.
ஓ ஐயோஜி ஏம்மா உன் மனசுல கவலை கிடையாது. ஐயோ மனசே எப்படி இருக்குதுன்னா ரெண்டுமே இருக்கு.
ஏய் கை,
எத்தனை மனசு கீழே முன்னாடி நீ தான் சொல்லு அம்மா.
டேய் இங்க ஓடி வாடா. டேய், என்னதான் என் மனசுல கவலை இருந்தாலும் டேய் ஆமா, என்னுடைய என்னுடைய கணவர் இருந்த இருந்தாரு.
ஓ ஆமா அம்மா. ஓ ஆமா.
அவருக்கு முதல் தார மனைவி, அவர் பேர் தான் அமராவதி அம்மையார்.
ஆ என்னது அம்மள உள்ள பையா?
ஏய் அமராவதி அம்மையார்.
ஓ அது அம்மதுர உள்ள பையவா? ஓ
ஏய் அமராவதி அம்மையார், அமராவதி அவங்க பேரு.
அம்மள உதி
ஆண்டியா சக்காலத்தி செத்துட்டால முன்னாடியே, அதனால தான் நான் ரெண்டாவது தரம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வந்த.
ஆனா ரெண்டாவது தரம் கல்யாணம் பண்ணி வந்தேனே, ஆண்டியா சக்காலத்தி தான் செத்து போனாலே தர்தரத்தை தர்தர என் காலில் கட்டி போயிட்டாடா பாவி.
ஆமா அம்மா. ஆ உன் காலில் கட்டு, உன் காலில் அம்மா கட்டு போயிட்டாங்க.
ஏய்
என்ன அதான் பாக்குறேன் நான் தான், அதான் நான் பாக்குறேன், நீ தான் தூக்கி காட்டின.
எங்க இருக்குது காலு? ஏய் என்னுடைய காலில் கட்டி போயிட்டா.
ஓ ஆமா
ஆந்தியா சக்காலத்தி வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டாடா.
ஒரு வேலை செய்ய மாட்டுது. ஆ
நல்லா துணுப்பட்டு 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 அம்மா ஆக்கி வைக்கிற தயிர் சாதத்தை துணுப்பட்டு நல்லா உடம்பு ஏறிக்கின்னு நல்லா ஊரு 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 ஊரா சுத்திட்டு வரேன் அந்த சக்காலத்தி பெத்து பொண்ணு.
ஆ ஆ ஆ அந்த பொண்ணா?
ஆ டேய் ஓடி வாடா.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு இல்ல அம்மா, தங்கமான பொண்ணாச்சு அது.
எது அதுவா?
அதான். ஆ
சப்போர்ட் சப்போர்ட்டா சப்போர்ட்டா இருக்கியா?
இல்லையம்மா இல்லையம்மா, நான் சாப்பாடு
சப்போர்ட்டா?
சப்போட்டா? ஆ சப்போட்டாடா? அது சப்போட்டா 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 அதுக்கு சப்போட்டா அதுக்கு சப்போட்டா சப்போட்டா அதுக்கு சப்போட்டா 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 அதுக்கு சப்போட்டா அதுக்கு சப்போட்டா.
நான் இல்லையம்மா, இல்ல இல்லையம்மா, இல்ல இல்ல இல்லையம்மா, எந்த கிடையாது, சத்தியமா கிடையாது. ஒருத்தர சித்திரம் போ. நான்
ஐயோ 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 ஐயோ,
என்னடா இது?
என்னடா ஆச்சு?
எப்பா தூக்கி அப்படிக்கா மாட்டுப்பா.
என்ன ஆச்சுடா பையா?
ஐயோ அம்மா வல்லையாது போய் தோட்ட பூச்சி இசுக்குது.
எது பார்த்தா அவளு சாக்கோடு பா பாய்ந்து அப்படியே உனக்கு.
அதுதான்.
டேய் இங்க வா.
ஓ
டேய் நேரம் என்ன ஆகுது? சாயந்தரம் ஆறு மணி ஆகுது.
ஆறு மணி ஆகுது.
எல்லா பள்ளிக்கூடத்து பொண்ணு எல்லா பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சுடா.
ஆமா அம்மா, ஆமா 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 ஆமா
மீனா விட்டு பொண்ணு வந்துச்சு, ரீனா விட்டு பொண்ணு வந்துச்சு, கோமதி விட்டு பொண்ணு வந்துச்சு, முனிமா விட்டு பொண்ணு வந்துச்சு, எல்லாரும் வீட்டு பொண்ணு வந்துச்சு.
ஆமா.
இது சக்காலத்தி பத்திர வீட்டுக்கு வந்துச்ச பத்தியா?
அந்த சாறு விட்டு பொண்ணு கூட வந்துட்டுக்குது.
வந்து
சொல்லி அம்மா.
ஆ எல்லாரும் பொண்ணு வந்துச்சு.
ஆமா ஆமாம்மா.
என்ன பையா அந்த சக்காலத்தி வீட்டுக்கு வந்தால பத்தியா?
வரலையம்மா.
நேரம் எங்க என்ன ஆகுது?
ஆமாம்மா. ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
டேய் எந்த முள்ளு தோப்பு, எந்த கண்ணு தோப்பு, எந்த சட்டு, எந்த செடி, எந்த கொட்டு, எந்த குளம், எந்த பார்க்கிங்க, எங்க ரயில்வே ஸ்டேஷன், எங்க எங்கெல்லாம் போய் சுத்தி கிடக்குறேன் சக்காலத்தி பத்தி பொண்ணு.
ஏம்மா நீ போயிட்டு வந்தே நான் தத்துக்கினா.
எந்த இடத்துக்கு நான்
நீ போற இடமா கேக்குறேன் நான். உன்ன அந்த அம்மா போற இடமா கேக்குறாங்கண்ணா.
என்ன பார்த்தா? இந்த பத்தினே பார்த்தாடா. நானாடா போவேன், நானா போவேன், நானாடா போவேன், நானா போவேன், நானாடா போவேன், நானா போவேன்.
நீ பத்தினே நீ நீயா? ஓ ஐயோ அம்மா அம்மா கம்பல் கம்பல் கம்பலும் வச்சிடறேன்.
ஏய் இங்க வா, நானாடா போவேன். ஏண்டா இந்த சக்காலத்தி பொண்ணு விடவே கூடாது வந்தா இந்த சிறுநல்லூர் கிராமத்துல நாறு மட்டும் கேக்குற மாதிரி நீ கீசரம் பாரு.
ஆமா அம்மா. ஆ உங்க அம்மால உந்த பிடிச்ச கீச்சரண்டி இன்னைக்கு.
யாரு?
அவங்க ஐயா அவங்களம்மா அவங்கள விட மாட்டேன் இன்னைக்கு.
ம் விடவே கூடாது. டேய் அந்த சக்காலத்தி பத்து பொண்ணு எங்க இருந்தாலும் முடி புடிச்சிட்டு தர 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 வீட்டுன்னு வா.
ஓ எங்க இருந்தாலும் ஆமா அம்மா போலாமா?
வாடா போலாம், வீட்டுன்னு வா.
ஆ இட்டுனா அம்மா.